Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, வாங்க வீடியோக்குள்ளே போய் அப்படி என்னென்ன செய்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா, ஏஞ்ச உடனே டீ போட்டு குடித்தாச்சு. குடிச்சிட்டு கதிர் வந்து இவரை வழக்கம் போல் விசிட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஏன் சாமி
கதிர் மாமா வந்தானா?
கதிர்
எங்கடா கதிரு?
அங்கே பாரு கதிர், நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோன்றது தெரிஞ்சிருச்சு சாருக்கு.
ஆமா, நல்லா தெரியும்.
அதனால வீடியோ எடுக்கிறோன்னா ஏதாவது சேட்டை பண்ணால் கூட அப்படியே வந்து ஆஃப் ஆயிடுவான், அவன் பாட்டு கேஷுவலாக ஆயிடுவான். இப்போ வந்துட்டு இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன்னா, எப்போவும் டீயை போட்டுட்டு சர்க்கரை டீ தூள் எல்லாமே போட்டுருவேன். இன்றைக்கி கொஞ்சம் வந்து சரி சாம்பார் வேலைக்கெல்லாம் எடுத்து வைப்போமேன்னு எடுத்து வச்சேன். கடைசியில் சர்க்கரை போட மறந்துட்டேன்.
அது எப்படி சொல்லுது பாரு. எப்பவும் ஒரு டீ தூள் சக்கரை, எல்லாரும் டீ தூள் சக்கரை தான் போடுவாங்க. நீ மறந்துட்ட.
சில பேர் அப்படிலாம் கிடையாது. சில பேர் வந்து டீ தூளை மட்டும் கொதிக்க வச்சுட்டு சில பேர் நிறுத்திட்டு போடுவாங்க. எப்பா நான் வந்து எப்போவுமே அப்படி தான் போடுவேன். நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். பிரியங்கா கூட வந்து டீ எல்லாத்தையும் டீ தூளை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தான் சர்க்கரை போடுவாள். அதனால தான் சர்க்கரை டப்பா எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அதனால தான் சார் வந்து காலைல அதில் எவ்வளோ விளையாட்டு ஜாமான் இருந்தாலும் ஒரு தட்டு ஒரு குண்டா இது இருந்தால் போதும் அவனுக்கு. இப்போ இதுக்கப்புறம் இனிமேல் தான் வந்துட்டு பாய்த்தலானி வந்து எடுத்து வைக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது. இது என்ன போராட்டம்னே எங்களுக்கு தெரியல பாவம். ஆனால் ரஞ்சிதம்மா நைட்லாம் வந்து இந்த வேலையை தான் பார்த்தாரு. என்னன்னா இங்கே பாருங்க எவ்வளோ மஞ்சத்தூள் வீடு ஃபுல்லாக கொட்டி வச்சுருக்கோன்னு. ஏன்னா அவ்வளோ எறும்பு, ஒரு நடந்து போக கூட முடியல, அவ்வளோ எறும்பு. ஏன்னே தெரில. நாங்களும் மஞ்சத்தூள் போட்டாச்சு.
விநாயகர் ஊத்தி பார்த்தேன்.
ஆ என் எறும்பு மருந்து வைக்கலாம் அப்படின்னா, ஏன்னா எங்கேயாவது வச்சிட்டோம்னா நம்ம பாட்டு டக்குன்னு வச்சுட்டு தம்பி இருக்கிறதுனால எதுவும் டச் பண்ணிடுவோமோ அப்படின்ட்டு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் வந்து ஏம்மா அங்கே பாருங்க எனக்கு அடிக்குது, அதனால தான் வந்துட்டு நாங்கள் வந்து யூஸ் பண்ணாமே இருக்கோம். சரி இன்னைக்கு எப்படியாவது கண்டிப்பாக யூஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். இங்கே பாருங்க எவ்வளோ எறும்புன்னு. இது வந்து கம்மியாக இருக்கு எறும்பு. ஒரு பாத்ரூம் கூட போக முடியல. பாத்ரூம்குள்ளேயே அவ்வளோ எறும்பு. அது ஃபுல்லாகவே நாங்கள் வந்து மஞ்சள் தூள் மஞ்சள் தூளாக போட்டு தண்ணி தண்ணியாக ஊற்றிக்கிட்டு இருக்கோம். இங்கே இவ்வளோ எறும்பு இருக்குன்னு பார்த்தா இருங்க வரேன். இதெல்லாம் எறும்பு. கடைசியில் சுற்றிலும் வந்து நாங்கள் எறும்பு சாப்பீஸ் போடாமல் மருந்து தான் போட்டு வச்சுருக்கோம். சாரி மஞ்சத்தூள் தான் போட்டு வச்சுருக்கோம் ஃபுல்லாக. இதில் வேற பெனா பெனாயில் ஊற்றுனா போயிடுது. ஃபஸ்ட்டு வந்துட்டு பெனாயில் இந்த ஓரமாக ஊற்றிருந்தோம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அதுக்கு மேலே போகுது. திரும்ப மஞ்சத்தூள் கீழே போட்டால் மேலே, அப்புறம் சைடில். இப்போ பாருங்க அவ்வளோ அவ்வளோ பெரிய எறும்பு எங்கிட்ட இருந்து தான் வருதுன்னே கண்டே பிடிக்க முடியல. இதுலேருந்து வந்து இப்படியே போகுது.
அடுத்தது கடி வாங்கிட்டு இருக்கேன். ஐயோ, இப்படி தான் அவ்வளோ எறும்பு கடிச்சு தள்ளுது. இதில் நேற்று இப்போல்லாம் வந்து நைட்டு தண்ணி வந்துடுது. சரின்ட்டு தண்ணி வேலையை பார்த்தோம்னா நேற்று இந்த பைப்பு ஃபுல்லாக எறும்பு. என்னால் வந்து பைப்பை வந்து ஆஃப் பண்ணவே முடியல. இதனால பயந்துக்கிட்டு நான் வந்து தண்ணியை கூட ரொப்பாமல் தண்ணி பாட்டில் தண்ணியை தூக்கி அதில் ஊற்றி நிப்பாட்டிட்டு ஓடியே போயிட்டேன் தண்ணி குடிக்காம. ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்துட்டு எறும்பு தான் இருக்குது, ஒன்றுமே பண்ணவே முடியல. திரும்பி கடைசியில் தம்பிக்கிட்ட போனால் தம்பி மேலே ஏறிடுமோன்ற ஒரு பயம். அதனால இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் ஏதாவது மருந்துக்கு பதிலாக வேறு ஏதாவது இருந்தால் எனக்கு ஐடியா கொடுங்க. ஆனால் வேறு வழி இல்லாமல் நான் இன்னைக்கு வந்துட்டு மருந்து தான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். சரி, அதுக்கு போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் சில்லு ஜில் போய்வார், திரும்பி வந்துடுவார். டோனி அங்கே இருக்கனால என்னவோ தெரில, ஜில்லு வந்துட்டு எங்கேயுமே நவுறதே இல்லை. இனிமே தான் வந்து வாசல் கூட்டி கோலம் போடணும். இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒருக்கா வந்துட்டு கழுவணும். ஜஸ்ட் துவச்சி போட்டிருக்கேன். இன்னும் வந்துட்டு சரி, இன்றைக்கி தான் வந்து இந்த அடுப்பு எடுத்துகிட்டு கழுவலான் இருக்கேன். ஏன்னா எப்போவுமே வந்து இந்த குட்டிங்களுக்கு சாப்பாடு வைக்கிறனால டெய்லியுமே அது வந்துட்டு வந் வழிஞ்சிருது. அதனாலே வந்துட்டு அடுப்பு வந்து நேற்று கழுவவே இல்லை. நேற்று வெள்ளிக்கிழமையா, அதனால தொடச்சி மட்டும் விட்டுட்டு நைட்டு வேலையை பார்த்து வச்சுட்டு தொடச்சி மட்டும் விட்டுட்டு போயிட்டேன். இன்றைக்கி வந்து கண்டிப்பாக எடுத்து கழுவணும். அதுக்கப்புறம் இது வந்து எதுக்குன்னா கொஞ்சமாக வந்து இட்லி சாம்பார் வைக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எறும்பு. இட்லி சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கத்திரிக்காய், ஒரு தக்காளி, ஒரு கேரட்டு, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சரி, இன்னைக்கு வந்துட்டு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு சாப்பாடு, இது ஏனே தெரிலடி சாப்பாடு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க மாவு பிரியங்கா வந்து கொடுத்துருந்தா, நேற்று நைட்டு தான் வந்து கொடுத்துருந்தா. சரின்ட்டு தான் சரி கொஞ்சமாக வலிகிற ஸ்டேஜில் இருந்தது. நான் வந்து போய் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி டீயை குடிச்சிட்டு வந்துடலான்ட்டு போனேன். சரி அதுங்களும் வந்து பார்க்குறேன், இங்கே பாருங்க நல்ல வேளைக்கு கீழே உழுகலை. இப்போ இதை வந்து தொடச்சிட்டு நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி வேலையை பார்த்துக்கிட்டே வந்து இட்லி ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலான்ட்டு தான். இதுதான் நான் இன்னும் கொஞ்சம் வந்து செட் பண்ணல இன்னும். அது என்னமோ தெரில, இது மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து ப்ளூ கலர்னு நினச்சிட்டு நான் மறந்துட்டு அந்த வீட்டில் வந்து அம்மா வீட்டில் பழைய ஃப்ரிட்ஜ் ஒன்று ப்ளூ கலரில் இருந்தது இல்லையா, அதனால அந்த கலர் ஞாபகத்துலேயே வந்து நான் வந்து இந்த இதுக்கு வாங்கிட்டேன். கடைசியில் வந்தோடனே தான் போட்டோன்னே தான் தெரியுது, ஆஹா இது ப்ளூ கலர், இது வயலட் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, ஏதோ மேட்ச். இதெல்லாம் நமக்கு வந்து இதுக்குள்ளே நாங்கள்லாம் ஒன்றுமே போட மாட்டோம். சரி கேஷுவலாக இருக்குது. இது நல்லா இருந்துச்சு. ஆனால் கைப்பிடி மட்டும் வந்துட்டு செட் ஆகலை. இதில் வந்து கிழிஞ்சிருச்சு போல். அதை வந்து திரும்பியும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன்.
தம்பி கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிட்டாரு, அதனால் கையில் வச்சுருக்கேன். கட கட கடன்னு கோலம் போட்டு வந்துட்டேன். இந்த சாக்கு எடுத்து போடல. அது உங்களை இந்த ஜில்லை பாருங்கள். உங்கள்கிட்ட நான் போட்ட கோலத்தை காட்டலான்னு நினச்சேன். ச்சே, எங்கே தம்பி வாத்து? கொஞ்ச நேரம் தம்பியை தூங்க வச்சுட்டு நெக்ஸ்ட் வேலையை போய் பார்க்கலாம். தூங்கிட்டு இருந்தான். நாங்கள் டக்கு டக்குன்னு வேலை செய்யலை. கரெக்டாக ஒம்பது ஐம்பதுக்கெலாம் வந்துட்டு முழிச்சிட்டான்.
பாடு சாமி, பாடுங்க
இவனை இவ்வளோ நேரம் தொட்டிக்குள்ளே உட்கார வச்சிருந்தாரு. இப்போ இவனுக்கு வந்து எவ்வளோ சந்தோஷம் பாருங்க இப்படி ஆட்டுனா. சாகனே ஏ
பாடுங்க. ஆ ஆ
ஒரே ராகம் தான். ஆட்டி விடு மாமா.
எங்க பாரு,
ஏ ஏ டேய்
போதும் வாங்க. கை வலிக்கும், கை வலிக்கும் சாமி, வாங்க. ம், மறுபடியும் பண்ணுமா?
ம் ம் ஏ
ஏய்
ஏய் ஏய்
எங்க அப்பா? அப்பா எங்க?
எப்படி பண்றான் பாரு.
அப்பா எங்க? அப்பா எங்க?
நெக்ஸ்ட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு எடுத்து வந்து வச்சுட்டேன்.
It's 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 music time.
Sambar, தேங்காய் சட்னி, இட்லி. இது சாப்பிடும்போது காட்டுறேன். இப்போ பாருங்க என்ன செய்வானா, இந்த கூடையை அவனா எடுத்து எல்லாத்தையும் வெளியே போட்டுட்டு இருப்பான். திரும்பி அவனா ஏதாவது எடுத்து திரும்பி உள்ளே போடுவான். அந்த கூடையை தூக்கி நோண்டுறது தான் தம்பியோட வேலை.
இது நல்லா இதை கேட்டு மியூசிக் டைம்னு ஒரு மாதிரி சவுண்டு கொடுத்தான். அதனால எடுத்து சொன்னேன். பாடு சாமி. இந்தா இங்க பாரு, ஏபிசிடி காட்டலாம். இங்க பாரு, A B C A B B C D E F G G H I J M N O P Q.
நம்ம
இட்லி பார்க்க சைஸாக இருக்குது, அழகா.
நல்லா ஊற்றிருக்கேன்னு சொல்றியா?
இப்போ நான் என்ன குறையா சொன்னேன்? இட்லி பார்க்க நல்லா சைஸாக அழகா இருக்கேன்னு சொன்னா
அழகா இருக்குன்னு தான் சொன்ன, நல்லா ஊத்திருக்கேன்னு சொன்னியா?
நீ ஊத்துனதுனால தானே இங்கே வருது. இல்லைன்னா இட்லி நல்லா அப்படியே மாவு எந்திரிச்சு ஊற்றிக்குமா இட்லி பாத்திரத்தில்?
இப்படிதானே மாமா நான் ஏதாவது சொன்னா நீ ஒண்ணு சொல்ற, அப்ப உனக்கு எவ்வளவு கோவம் வந்து நீ வந்து அதுக்கு பதில் சொல்ற.
எப்பா இடக்கு மடக்கா சொல்லிட்டு சேர்த்துக்கிறேவா?
நிறையா இருக்கே நமக்கு ரெண்டு பேர்
எனக்கு வந்து இல்லை, நான் நான் அப்படி தான் அரை டம்ளர் தான் போட்டேன் பருப்பு. அப்படியும் இவ்வளோ சாம்பார் இருக்குது.
ரெண்டு பேர்த்துக்கு நிறையா இருக்குது. அப்போ மத்தியானத்துக்கு இதே வச்சு விட்டு பேசாமல் ஏதாவது கிரேவி மட்டும் பண்ணி விட்டு தொட்டுக்கா.
ஆ நான் கருவாடு குழம்பு வைக்கலான் இருந்தேனே.
இன்னைக்கு வேணாம் விடு.
ஏன்?
இன்னைக்கு சனிக்கிழமைலாம் வேணாம் விடு. இன்னைக்கு புரட்டாசி மொதல் வார சனிக்கிழமை, நம்மளும் சேர்ந்துருக்கலாம். நமக்கான விரதம் இல்லை இல்லை, நம்ம புரட்டாசி பிடிக்கிறவங்க இல்லை இல்லை, நம்ம முருகன் கொடி படைக்கிறவங்க, அதனால் புரட்டாசி பிடிக்க மாட்டோம்.
ம் காலையில் வந்துட்டு சரி ரைட்டு, நம்ம ஒன்று அதான் சொல்லுவாங்கள்ல,
நல்லா இருக்குப்பா சட்னி, சட்னி சூப்பராக இருக்குப்பா.
நாம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைப்பான். அது மாதிரி நாம ஒன்று நினச்சேன், ரஞ்சித் அம்மா ஒன்று நினச்சிட்டாரு. அதனால் போ இன்னைக்கு வந்து சாம்பார்.
கருவாட்டு குழம்பு வேண்டாம்
ஆமாம், அதனால தேங்காய் சட்னி இட்லிக்கு.
மதியானத்துக்குமா?
தாளிக்கலைன்னா சாப்பிட சொல்லலாம், தாளிச்சாச்சே.
ம். ஓ, தாளிக்கலைன்னா துவையில வச்சிடலாம்.
ஆமாம், தாளிக்கலைன்னா இது இட்லி. விசாகனுக்கு வந்துட்டு நான் வச்சுருக்கேன் இட்லி. இட்லியும் ஒரு காய் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ தான் என் தூங்கி ஏஞ்சோடனே ஏம்மா பால் குடித்தாரு, அதனால் இல்லை.
ம்,
எப்படி இருக்கோம்மா?
மூணுமே அட்டகாசமாக இருக்குது. அடி தூள், ராதா மேம் சொல்கிற மாதிரி அடி தூள்.
இட்லி வந்து மாவு அவங்க தான் அம்மா வீட்டில் தான் ஆட்டி கொடுத்தாங்க. அம்மா ஊற வச்சாங்க, பிரியங்கா ஆட்டினா நான் சுட்டேன். நான் சாம்பார் மட்டும்தான் வைக்கலான் இருந்தேன். ரஞ்சித் அம்மா வந்து எனக்கு தேங்காய் சட்னி வேணும் அப்படின்னு சொன்னனால நான் தேங்காய் சட்னி அரைச்சாச்சு. இன்னைக்கு என் காலை டிஃபன் இப்படி தான் முடிஞ்சிச்சு. பாய் சொல்லு மாமா.
பாய்.
பாய். விசாகன் இங்கே பாருங்க.
நீங்களும் சாப்பிட வாங்க.
ம் விசாகன் பாய் சொல்லுங்க. பாய். விசாகனுக்கு வந்து மூக்கில் வீரத்தழும்பு. இப்போ ஏன் அழுகிறான் அப்படின்னா அவருக்கு வந்து தண்ணி வேணும்.
தண்ணி வேணும், டம்ளர் வேணும்.
தண்ணி எப்போவுமே வந்துட்டு நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னா இருப்பார். அவ்வளோதான். பாய்.